அனைவருக்கும் வணக்கம். நாம இன்று இந்த வீடியோவில் எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம் மிக முக்கியமான வினா விடைகள் மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ இது உங்களுக்கு தேர்வு நோக்கில் தயாரிக்கப்படுது. அதனால் நீங்களும் ஆல்ரெடி படிச்சுட்டு இருந்தீங்கன்னா தேர்வு எழுதி பாருங்க. இல்லை முதல் முறையாக நாங்கள் இப்போ தான் படிக்கிறோம் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு மீண்டும் ஒரு முறை ப்ளே பண்ணி விட்டு நீங்கள் தேர்வு எழுதுங்க. இது மாதிரி தேர்வு எழுதுறது உங்களுடைய tet, TNPSC போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் தமிழ் தகுதி தேர்வுக்கும் மிக முக்கியமானதாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக தேர்வு எழுதுங்க. தேர்வு எழுதக்கூடிய நபர்களுக்கு உடனடியாக ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாங்க தேர்வு எழுதலாம். அடுத்த தலைப்பு எழுத்திலக்கணம். வினாயன் ஒன்று, தமிழ் இலக்கணம் மொத்தம் மொத்தம் ஐந்து வகைப்படும். இரண்டாவது வினா, முதல் எழுத்துக்கள் மொத்தம். சரியான விடை முதல் எழுத்துக்கள் முப்பது. மூன்றாவது வினா, மெல்லின எழுத்துக்கள் மொத்தம் ஆறு. அணுத்திரளின் செயலாக வெளிப்படுவது. சரியான விடை எழுத்து. ஐந்தாவது வினா, முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் மொத்தம் பத்து. தனிலை தனிநிலை என்று அழைக்கப்படுவது. சரியான விடை ஆயுதம். ஏழாவது வினா, உரணசை வரணசை இவற்றில் இடம்பெறும் அளபடை உயிரளபடை. எட்டாவது வினா, கேன்மியா சென்மியா இச்சொல் இடம்பெறும் சார்பெழுத்து. குற்றியல் உகரம் குற்றிய லிகரம். ஒன்பதாவது வினா, அ இ உ இவை மூன்றும் எவ்வகை எழுத்துக்கள்? சரியான விடை சுற்றெழுத்துக்கள். பத்தாவது வினா, ஓர் எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு. பி மாத்திரை. ஆயுத எழுத்து மொத்தம். சரியான விடை ஒன்று. இடையின எழுத்துக்கள் மொத்தம் ஆறு. குறில் எழுத்துக்கள் மொத்தம் ஏழு. மூன்று புள்ளிகளை பெற்ற எழுத்து ஆயுதம். சொல்லின் மெய்யெழுத்து அளபெடுத்து வருவது. சரியான விடை ஒற்றெழுத்து ஒற்றளபடை. பதினாறாவது, யா என்பது வினா எழுத்து. பதினேழாவது வினா, சொல்லின் இடையில் ஈற்றில் வரும் இடம்பெறும் குறுக்கம். சரியான விடை ஐகார குறுக்கம். பதினெட்டாவது வினா, போலும் இச்சொல்லில் இடம்பெறும் சார்பெழுத்து. சரியான விடை மகர குறுக்கம். இளங்கொங்கு வெண்பிறை இச்சொல்லில் இடம்பெறும் அளபடை. சரியான விடை ஒற்றளபடை. மெய்யெழுத்துக்களுக்கு வேறு பெயர் ஒற்றெழுத்துக்கள். வினா ஒன்று, இலக்கண வகை சொற்கள் மொத்தம். சரியான விடை நான்கு. இரண்டாவது வினை, இலக்கிய வகை சொற்கள் மொத்தம் நான்கு.
பெயரையோ வினையையோ சார்ந்து வருவது. மூன்றாவது வினா சரியான விடை இடைச்சொல். நான்காவது வினா, பொருள் உணர அதிராது இருப்பது. சரியான விடை திரிச்சொல். ஐந்தாவது வினா, கமலம் மேரு காரணம் இக் இச்சொற்கள் யாவும் இவ்வாறு அழைக்கப்படும். சரியான விடை வடச்சொல். எவ்வித காரணமுமின்றி முன்னோர் ஒரு பொருளுக்கு இட்டது. சரியான விடை இடுகுறி பெயர். ஒரு சொல்லில் உள்ள எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டாலும் பொருள் மாறுபடாமல் இருப்பது. சரியான விடை முற்றுப்போலி. முற்றுப்போலி. வினா எட்டு, தன்னை குறிக்காமல் தன் இடத்தோடு தொடர்பு கொண்ட வேறு ஒரு பொருளை குறிப்பது. சரியான விடை இடவாகு பெயர். நல்லன் இது குணப்பெயர். பத்தாவது வினா, சால பேசினான் இச்சொல் உரிச்சொல். சில சொற்களை வெளிப்படையாக கூறாமல் வேறு சொற்கள் தெரிவிப்பது. இடக்கரகட இடக்கரகல். பன்னிரெண்டாவது வினா, அவர்கள் அவை என்பவை. இதில் சரியான விடை படர்க்கை பன்மை. தொகைநிலை தொடர் மொத்தம். சரியான விடை ஏழு. சாரை பாம்பு இச்சொல்லின் இலக்கண குறிப்பு. மிக முக்கியமான வினா இரு பெயரொட்டு பண்பு தொகை. பதினைந்தாவது வினா, பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது. வேற்றுமை. மயிலே வா. இதில் சரியான விடை விழி வேற்றுமை. இலை தழை. இதில் சரியான விடை எண்ணும்மை. அற்றே அற்றே என்பது. இதற்கு சரியான விடை அசை நிலை. பத்தொன்பதாவது வினா, சிரித்த முகம் இத்தொடர். இதற்கு சரியான விடை பெயரெச்ச தொடர். ஒரு சொல் நிகழாமையை கூறுவது. எதிர்மறை. எதிர்மறை.